உண்மையிலே நீங்க பாவம் வேண்டாம், இவ்வளவு விலை வைக்குது என்னண்டு ப்ரோ கடையில வந்து சாப்பிட்றதுன்றீங்க.
இப்போ அங்க
அவன் ஊர்ல இளநீ 20 ரூபாயாம், எங்கட ஊர்ல இளநீ 250 ரூபா. விற்கிற விலைவாசிக்கு நீங்கள் ஒன்று குடிக்கலாம், பாதி பாதி தான் குடிக்கலாம்.
இது துபாய் பூசணி.
இது துபாய் பூசணி.
பூசணி பார்த்தது இல்லையா இது வரைக்கும்?
அதுதான்
இது என்ன இந்தியாக்காரங்க இலங்கைக்காரங்க சண்டையா?
உங்க ஊர் பிரியாணி வந்துட்டு பிரியாணி மாறி, எங்க ஊர் பிரியாணி தான் ஒரிஜினல் பிரியாணி.
பிரியாணி.
ஆனா
மட்டன் ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் ஊர் மட்டன்.
உங்களோட சின்ன ஆடா
கேப்பில் பிரியாணி தயார். நல்ல வாசம் தூக்குது சுப்பு, வேற லெவல்.
வந்து பிந்தி ஈடுத்து நீங்க
நாங்க என்ன செய்தாலும் வந்து வேறு செய்யற மாதிரி பிரியாணி வராது.
குடும்பக்காரங்களா?
தப்பிக்கிறது மட்டும் குடும்பக்காரங்க இதுக்கு.
அதான் இதுக்கு மட்டும் கொடுப்பாங்க. வணக்கம் எல்லாருக்கும், இன்னொரு காணொலியில சந்திக்கிறோம். சுப்போட திரிஞ்சு திரிஞ்சு வயிறும் கொஞ்சம் பெருக்க போது போல இருக்கு.
நேற்று கூழ் குடிச்ச நீங்களாம் விட்டுட்டு குடிச்சேன்னு எனக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுவாங்க.
கூழ் குடிக்கிறதுக்கு விடியவே அடிச்சு நாங்க கூழ் செய்ய போறோம்ட்டு ஆள் 8 மணிக்கு அலுவலொன்றுக்கு வாரம், அலுவலொன்றுக்கு வாரம் வந்தவர் 10 மணிக்கு வாரார்.
வேலை, உண்மையிலே வேலை
இரவு 10 மணிக்கு இரவு சமைச்சுனாங்க. அதுக்கு தான் வாரார். என்ன ப்ரோ பொறுப்பு?
வேலை வேலை வேலை. அதான் வேற இடத்துல பொறுப்பா வேலை செய்யறேன்.
தமிழ்நாடுல இருந்து நண்பர்கள் வந்து நிக்கிறோம்.
அதை முதல் நாள் வந்து எல்லாம் பார்த்து செஞ்சுட்டு அதை இரவுக்கு போய் சந்திச்சுட்டு தான் நான் வீட்டையே போனேன்.
வெட்டுதான் என்ன ஒரு ஆள் தமிழ் ப்ரோஸ்கிட்ட போடும் இப்போ வாரம் பிறகு அவர் கொண்டு வந்து விட்ட ஒரு ஆளா அதுக்கு பிறகு காடையில. சரி, எல்லா விஷயங்களும் வந்து காட்டி கொண்டிருக்கிறோம். காணொலிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதோட இன்றைக்கு என்னன்னா வந்து இன்றைக்கு அவையில் சொல்லியிருந்த வந்து ப்ரோ 3 நாள் ஓடி திரிஞ்சிட்டோம் ப்ரோ, இன்றைக்கு களைப்பா இருக்கு. இன்றைக்கு உங்களுக்கு எங்கட கையால வந்து பிரியாணி செய்து தர போறோம். அதுவும் தமிழ்நாட்டு ஸ்டைலில் பிரியாணி செய்து தர போறோம். நீங்க சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்கண்டு. அதோட அவையில் இங்க உணவகங்களை சாப்பிட சொல்ற விஷயம் வந்து நீங்க பாவம், உண்மையிலேயே நீங்க பாவம் வேண்டாம், இவ்வளவு விலை வைக்குது என்னண்டு ப்ரோ கடையில வந்து சாப்பிட்றதுன்றீங்க.
இப்போ அங்க 10 ரூபாய்னா நாங்க இங்க 35 ரூபான்னு பார்ப்போம். ஆனா 35 ரூபாய் இல்லை, 100 ரூபா.
10 மடங்கு 10 மடங்கா இருக்கு சிலது. இன்றைய கூட அவையில் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாம் பார்த்துனாங்க சரியான ஒரு மலிவா இருக்கு. ஒரு 5 ரூபாய் 10 ரூபாய்க்கு எல்லாம் இருக்கு ப்ரோ. அப்ப நான் சொன்னேன் 3 மாசம் இதுக்கு மட்டுமே இந்தியா வந்து நின்று சாப்பிட்ற காட்டி போடுவோன்ட்டு சொன்னேன்.
இந்தியாண்டா சாப்பாடு தான். அதுவும் ஒவ்வொரு இடத்துக்கு போக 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 வித்தியாசம் வித்தியாசமான சாப்பாடுகள் இருக்கும்.
சரி, அப்படியோ இதுக்கு பிறகு இந்த கையால அந்த பிரியாணி என்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி செய்யணும்ன்றதை அப்படியோ பார்த்துட்டு சாப்பிடுவோம். நாங்களும் என்ன சாப்பிட்டுட்டு சில வேளை
ஆனா இப்ப நேரம் என்ன
நேரம் எல்லாம் பிரச்சனை இல்லை, இது வேலை செய்யல சும்மா காட்டு என்ன.
சொல்ல மாட்டாங்க, நான் பார்த்து சொல்றேன். நேரம் இப்ப 2:49.
ஓ
விடிய 10 மணிக்கு பிளான் பண்ணி சாப்பிட போற வேண்டாம், 9 மணிக்கு கூப்பிட்டாங்க.
ஓ இதான் இப்போ ஒரு
இப்ப 2:49, எப்படியும் ஒரு 5 மணி 6 மணிக்கு இரவு சாப்பாடு மாதிரி பிரியாணி சாப்பிட போறோம்.
அதான் அது ஒரு வயசுக்கு பிறகு வந்து அந்த அந்த டைமுக்கு சாப்பிட்ற எல்லாம் சரி வராது. ஏதாவது கிடைக்கிற நேரம் ஒரு நேரம் அப்படியே சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான். உள்ளுக்கெல்லாம் வந்து பிரியாணி செய்து கொண்டிருக்கிறோம். அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போட போகிற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்து ரச்சி வேண்டிட்டோம். அதுக்கு பிறகு இங்கால பிரியாணிக்கு தேவையான மரக்கறிகள் வேண்டுறோம். கொஞ்சம் அளவளவாக தான் வேண்டுறோம். கிட்டத்தட்ட 2.5 கிலோ பிரியாணி என்னபடியாக வந்து அளவளவாக வேண்டி சங்கட ஜனல்ல என்ன மாதிரி பிரியாணி செய்கிறோம், என்ன மாதிரி வந்ததை பார்த்து கொள்ளலாம்.
நாங்களும் செய்யறேன்.
எல்லாம் செய்ய போயிடும்.
மற்ற வந்து கிணக்கு மசாலா கேட்டாங்க. அது கேட்க மசாலா பெருசாக தேவையில்லை ப்ரோ கொண்டு சொன்னவ. அப்போ பார்ப்போம். இளநியை பார்த்துட்டு இளநீ குடிப்போம், இளநீ வேண்டி கொடுப்போம்ன்ட்டு பார்த்து நாங்கள். அவன் ஊரில் இளநீ 20 ரூபாயாம், எங்களோட ஊரில் இளநீ 250 ரூபா. இல்லை இங்கே விற்கிற விலைவாசிக்கு நீங்கள் ஒன்று குடிக்கலாம், பாதி பாதி தான் குடிக்கலாமா? நீங்கள் குடிங்க, நீங்கள் குடிங்க, நீங்கள் குடிச்சு பாருங்க. எங்களோட ஊரில் நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்கு?
வெயிலுக்கு இதமா இருக்கு.
இனிப்பு இனிப்பு என்ன மாதிரி இருக்கு?
இனிப்பு இல்லை அந்த அளவுக்கு. லைட்டா உப்பு
கொஞ்சம்
ரெண்டு இருக்கு, ஒன்று இனிப்பு ஒன்று இது.
ஆ.
நாங்க பெருசு கேட்டு அது கூட தண்ணி வர மாட்டேன்.
சில சின்ன இளநீ இனிப்பா இருக்கும், சில
அப்ப உங்களுக்கு இனிப்பு இல்லாத
இவர் உள்ளூர் ஆள், இவருக்கு இல்லை.
அவன் தான் குடிங்க.
இல்லை குடிங்க, இல்லை குடிங்க. இது இளநீ நல்லா, இளநீ நல்லா குடிங்க, குடிங்க. இல்லை இல்லை இளநீ நல்லா குடிங்க.
வேற வன்னி டாக்டர் தான் கூப்பிட கிடைக்கிறேங்க.
இல்லை இங்கே நீங்கள் குடிங்க, நாங்கள் குடிப்போம், நீங்கள் குடிங்க, குடிங்க ப்ரோ, குடிங்க.
இருக்கு இருக்கு பச்சை
அது வந்து கிங் கோகோனட் பச்சை கலர்ல இருக்கு.
பச்சை எங்க ஊர்லயே இளநீ இவ்வளவு பெருசுல இருக்கும்.
இது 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 செவ்விளனி. இது செவ்விளனி சின்னதா தான் இருக்கு.
இடங்கள்ல வார இடங்கள்ல
ஒரு பழம் ஒன்று எடுத்துறாங்க.
அது ஃப்ரீ அக்கா.
ஃப்ரீயா டிஸ்கவுண்ட் எங்களுக்கு.
இங்கே எல்லாம் மரக்கறி விலை கூடான்னு கவலைப்படுறாங்க. இந்தியாவிலேருந்து வந்துக்கிறாங்க, கவலைப்படுறாங்க.
நீங்க இந்தியால இருந்து வந்தா அப்ப அங்கே இருந்து ஒரு மூட்டையை கொண்டு வந்து
அங்கே அலோடு இல்லையே, எடுத்துட்டு வர முடியாது. எல்லாம் எடுத்துட்டு வந்துருப்போமே.
இல்லை அஞ்சு அஞ்சு
சொல்லிட்டோம், சாமான போல மரக்கறி கொண்டு வாங்க.
அதான்
ஏற்கனவே நாங்கள் எடுத்துட்டு வந்த பொருளுக்கே வந்துட்டு 20 கிலோ எக்ஸ்ட்ரா எடுத்து வந்திருந்தோம். எங்களுக்காக ஒரு மனசு வச்சு 20 கிலோ பாதியாக குறைச்சி 5 கிலோன்னு சொல்லி எடை போட்டு கொடுத்தாங்க.
எவ்வளோ வந்து? ஓ
பூசணிக்காய் உங்களுக்கு தெரியும். பூசணிக்காய் எப்படி இருக்கும்? அகலமா இருக்கும்.
இதுக்கு என்ன பேர்? இதுக்கு
பூசணிக்காய் அது இருக்கு. இதான் பூசணிக்காய்.
அது அது இதுக்கு இது என்ன பேர்? அது நீத்துக்க.
இதுக்கு பேர் சொரக்காய் எங்க ஊர்ல.
இல்ல, அதுக்கு பேர், இதுக்கு பேர் துபாய் பூசணி. வேற என்ன இது? இது என்ன?
இது உருளை தான். இது பீட்ரூட்டு.
தெரியுது. இது
இது வந்துட்டு எங்க ஊர்ல அதிகமா கிடைக்காது. என்னன்னு எனக்கும் தெரியல அந்த அளவுக்கு.
Leeds Fried ரைஸுக்கு
okay. இந்த மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இதுலயே கொஞ்சம் பெருசா இருக்கிறதா பூசணிக்காய். அது வந்துட்டு இது
அதுதான் பூசணிக்காய் எங்கட ஊர்ல.
பரங்கிக்காது. பூசணி பார்த்தது இல்லையா இது வரைக்கும்?
அதுதான் பூசணி.
பரங்கிக்காய்.
இது வந்து எங்கட ஊர்ல இது பூசணி. இத வந்து பரங்கிக்காய்.
யூடியூப்ல படிச்சு பார்ப்போம். பூசணிக்காய் சொரக்காய் டிஃபரன்ஸ்.
இது துபாய் பூசணி.
இது துபாய் பூசணி.
ப்ரோ சொரக்காலே நிறைய டிஃபரெண்ட் இருக்குது. இங்க பாருங்க, சொரக்காலே டியூப்ல இருக்குது. இது மாதிரி குடுவாயா இருக்கிறது இருக்குது. நீங்க தான்
என்ன இந்தியாக்காரங்க இலங்கைக்காரங்க சண்டையா?
நீங்க உங்களுக்கு
இங்க வந்து நாங்க அதான் அப்படிதான் சொல்றேன்.
சின்ன சின்ன பேர் வித்தியாசம் ப்ரோ.
பூசணிக்காய் அப்படி கேளுங்க. துபாய் பூசணி.
துபாய் பூசணி தேசிக்கே வேணுமா ப்ரோ?
தேசிக்கானா என்ன ப்ரோ?
வேணாம்.
எலுமிச்சை பழம் அது வேணா கொடுங்க.
வேணாமா?
எலுமிச்சை பழம்.
ஓ ஆ
முழுச்சா அவ்வளோ போடலாம், இருந்தாலும் வேணாம்.
மிளகுத்தூள் வேணுமா?
மிளகுத்தூள் அதெல்லாம் வேணாம் ப்ரோ.
எல்லாம் கொண்டு வந்தீங்களா?
எல்லாமே இருக்கு
ஆக்சுவலி இது வந்துட்டு நம்ம செய்யுது சென்னை ஸ்டைல் பிரியாணி.
ஆ
இதுக்கு மசாலா அதிகமாக இருக்காது, பிளைன் லைட்டாக வந்துட்டு மசாலா கம்மியாக இருக்கும்.
அப்ப எங்களுக்கு எது இல்ல,
அப்படி சாப்பிட்றதுக்கு
எங்களுக்கு வந்து எது மசாலா கூட இருந்தா
கூடவா இருக்கணும், உரைப்பா இருக்கணும்.
கூட இருந்தால் பிடிக்கும். ஓ, உரைப்பாக இருக்கும், உரைப்பு இருக்கும் ப்ரோ.
உரைப்பா கார சாரமா.
இவர் இன்றைக்கு சோகமாக இருக்கிறார். வைஃபை விட்டு பிரிஞ்சபடியா சோகத்திலே திரிகிறார். ஆள் விடியவே ஓட போறண்டவர் பிரியாணியை சாப்பிட்டு போங்கன்னு விட்டுறார்
மசாலாக்களா இருக்கணும்னா ஆம்பூர் பிரியாணி அந்த சைடு.
ஆ, ஆம்பூர் பிரியாணி செய்வோம். இதுல
ஆம்பூர் பிரியாணி அதுக்கு பொருள் இல்லை ப்ரோ.
<laughs> பிரியாணி கேட்டு.
இப்போ சென்னை பிரியாணி ஸ்டைல் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இல்லையா?
ஓ, சாப்பிட்டுருக்கோம்.
அது நல்லாயிருக்கும். ஆம்பூர் பிரியாணியை விட சென்னை ஸ்டைல் பிரியாணி நல்லாயிருக்கும்.
ஆம்பூர் என்ன மாதிரி இருக்கும்?
ஆம்பூர் வந்து
கொஞ்சம்
ப்ரோ நீங்க ஜெஃப்னாவில் ப்ரோ இங்கே சங்கர் பாய் பிரியாணி சாப்பிட்ருக்கீங்களா நீங்க?
மசாலா அதிகமாக இருக்கும். ஹைதராபாத் ஸ்டைலில் தான் கீழே மசாலா இருக்கும், மேலே ஒயிட் ரைஸ் இருக்கும். இல்லை ப்ரோ,
அது வேற லெவலாக இருக்கு.
சரி கொடுப்போம், செய்து கொடுப்போம் வாங்க.
சங்கர் பாயா?
இவர்
ப்ரோ தோசை நல்லா இருந்தது ப்ரோ.
சரி, ஏறுங்க ப்ரோ, நேரம் போகுது. அப்படி ஏறல அது
பிரியாணி ரெடி பண்ணுவோம். பாய் பாய் தான், பாய் பிரியாணி சொல்லுவாங்க ப்ரோ.
இங்க
பாய் கல்யாணத்துக்கு இந்து தான் சமைப்பாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா இதுல பாக்க வேலை செய்யறது யாருன்னு நினைப்பீங்க, எங்களோட சங்கரன் நினைப்பீங்க.
நல்லா இருக்கும் பிரியாணி, அந்த பிரியாணி தான் அது நிறைய போடுவாங்க எல்லா பொருளும்.
ஆனா அது உண்மை இல்லை. சங்கருக்கு நான் வெளியில வீடியோ எடுக்க போறேன்னு சொன்ன உடனே கத்திய தூக்கிட்டான். இங்க ஓ இவர் இப்ப வீடியோக்கு தானே
உண்மையா அது சொல்றதுல உண்மையா?
ஆமா ப்ரோ, ஆமா
பாத்தீங்களா?
கட்சி மாறிட்டீங்க
நண்பர் போய் சொல்ல மாட்டார் பாத்தீங்களா?
ப்ரோ, இப்படி கட்சி மாறக்கூடாது.
ஏண்டா
பாக்குறாங்க தெரியும், வேற பேர் சேர்ந்து உழைச்சாங்க.
ப்ரோ. அது கழுவணும் ப்ரோ, அது தேய்ச்சிட்டு கழுவணும் ப்ரோ.
பேசி போய் அது என்ன
ஆ தேய்ச்சிட்டு கழுவணும். இல்லை அது தேய்ச்சிருங்க, கழுவிக்கலாம். என்ன
அப்ப அலசன் வீடியோக்கு வேலை செய்ய போறாரா?
இல்ல இல்ல அப்படி இங்க வா இங்க வா. இவ்வளவு நேரம் நாங்க செய்தனார்கள் விட்டுட்டு ஓடுறா வேற.
இல்லை, இது கொஞ்சம் கஷ்டம் இல்லை, இப்பெல்லாம் வெட்டுறது கொஞ்சம் ஈஸி.
அதான் அதான்
இது கொஞ்சம் தேய்க்கிறது கஷ்டம். மேல உள்ள தோலை
இஞ்சி இப்ப நாங்க வேண்டுற மாதிரியே தான் வேண்டிருக்கிறோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உள்ளி, இஞ்சி
இஞ்சி பூண்டெல்லாம் பேஸ்ட்டாக அரைக்கணும்.
பிரியாணி முட்டை வேணும் இல்லையா? முட்டை
பேஸ்டா இருக்கணும். மற்றது வந்து என்ன ஒரு சாமான் வேண்டில தேசிக்காய் நாங்க போடுறோம். நாங்க தேசிக்காய் வேண்டாம் வேண்டாம் வேண்டது ஒன்று.
லெமன் வந்துட்டு லைட்டாக சேர்ப்பாங்க ப்ரோ.
ஓ
கறி வந்துட்டு நல்லா வேகணுங்கிறதுக்காக சேர்ப்பாங்க, லைட்டாக புளிப்பு டேஸ்ட்டுக்காக சேர்ப்பாங்க.
ம் இப்போ கறி வெட்டிட்டீங்களா?
கறி வந்து வெட்டலை
சவாஸ். நாங்கள் இன்ட்ரோல சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு இரவு சாப்பாடை தான் பிரியாணி சாப்பிட போறோம்.
இங்கவா
இவ்வளவு நேரம் நாங்க வீடியோக்கு வேலை செய்தாங்க. அலசன் மட்டும் கறி வெட்டி தர போறாங்க.
ஒரு வாரம் கறியத்தான் முதல் வெட்டி வைக்கணும். அதே இதா கிடக்கு. இவன் வேற இல்லை, இது எல்லாத்தையும் வெட்டிட்டு
ப்ரோ. இருங்க, இதெல்லாம் வதக்கிட்டு கடைசியாக கறி வந்துட்டு வதங்கினதுக்கு அப்புறம் தான் போடுவாங்க.
அது உடனே வதங்கி இருந்தானே இல்லையா?
போடுறது சரி, அப்ப
சரி சரி, பக்கம் பக்கம் அலசன் வெட்டி வெட்டினாங்க, போங்க போங்க, வெட்டினாங்க வெட்டினாங்க, போங்க, நிக்க கூடாது.
உடனே வதங்கி இருந்தானே. இங்கவா இவ்வளவு நாங்க வெட்டி தந்துக்கு இந்த கண்ணை பார்த்தா தெரியும்.
இன்னும் நிறைய இருக்கு ப்ரோ. அரிசி ஊற வைக்கணும், அரிசி அலசிட்டு ஊற வைக்கணும்.
ஓ அதான் எவ்வளவு வேலை இருக்கு.
அப்ப இன்றைக்கு இரவுதான் இரவுதான்.
இரவுதான் ஆக்சுவலி என்னன்னா கத்தி ஒண்ணுதான் இருக்கு. நம்ம நேரத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சிருக்கலாம்.
இப்ப நான் ஒரு மின்னல் பதத்துல செய்ததால இவ்வளவு முடிஞ்சுது.
கத்தி ஒண்ணுதான் இருக்குது. மட்டன் வெட்டுனா இன்னொரு கத்தி வேணும், ஒரு கத்தி தான் இருக்கு. நம்ம என்ன பண்றது?
ம் ப்ரோ நீங்க என்ன செய்றீங்க?
என்ன
ப்ரோ இவ்வளவு சீரியஸா காய்ச்சிட்டு இருக்காங்க.
நான் இந்த இவ்வளவு வட்டினா
அதான் இது இவ்வளவு வந்து நான் இது செய்தது.
அட துரோகி.
அடிங்க, அடிச்சு தாங்க.
எல்லாமே செய்யணும்னா கூட இல்ல, உடைஞ்சிட்டு எல்லாம் உடைஞ்சிட்டு எல்லாம்.
ஓ அஞ்சு வேற அடிக்க கலருதா?
இஞ்சியை கலட்ட சொன்னா இஞ்சி பேச இருக்கிறீங்க.
ஓ அது இங்க இல்ல 90.
வீடியோ ஓடுதா? ஃபோன் பேசுறாரு அவரு.
எல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. கரை ரஜியை வெட்டுறா.
இது ரொம்ப பெருசா இருக்கு கத்தி என் கைக்கு. நானே போனே பெருசா வாங்க கூடாது, சின்னதா வாங்கி வச்சுக்க போல இருக்கேன்.
ம்
ரொம்ப பெரிய கத்தி கொடுத்தா எங்க கட் பண்றது?
சுப்பு, அப்ப எங்க ஊர் பிரியாணிக்கும் உங்க ஊர் பிரியாணிக்கும் என்ன வித்தியாசம்?
உங்க ஊர் பிரியாணி வந்துட்டு பிரியாணி மாறி, எங்க ஊர் பிரியாணி தான் ஒரிஜினல் பிரியாணி.
பிரியாணி
ஆனா சரி, நான் அதான் சாப்பிட்டுட்டு சொல்றேன்.
சரி, உங்க இதுல அப்பையில இருந்து பிரியாணி உண்டா?
இல்ல இல்ல, எங்கடையில உண்மையா எங்கடையில பிரியாணி என்ன ஜெலோ ரைஸ், கத்தரிக்காய் சட்னி, அதுக்குள்ள முந்திரி அப்பளம் காய்ச்சி போட்டிருப்பாங்க.
அப்ப
ஆனா இப்ப இந்தியா உணவகங்கள் கணக்கு வந்துட்டு அப்ப சாப்பிடக்க வந்து இது காணையில
அண்ணா இங்க எல்லாம் 70 ரூபாய்க்கு பிரியாணி எப்படி இருக்கும்?
ப்ரோ 70 ரூபாய்க்கு பிரியாணி, 70 ரூபா 50 ரூபாய்க்கு பிரியாணி இருக்கு ப்ரோ.
சூப்பரா இருக்கும்ல. சரி, 70 ரூபா பிரியாணினாலே இங்க எவ்வளவு வரும்? ஆனா இங்க விற்கிற விலை
இது
ப்ரோ ஒரு ஆள் சாப்பிடலாம் ப்ரோ, நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிடலாம்.
அதான் சொல்றேன்.
ஒரு ஆள் சாப்பிடலாம், ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு கத்திரிக்காய் ரைத்தா, வெங்காய ரைத்தா இதெல்லாம் வச்சிருக்கோம். சில கடையில் வந்து 65 கூட வைப்பான் 70 ரூபாய்க்கு.
ம் ம் சரி சரி, இன்றைக்கு பிரியாணி சாப்பிட்றோம், என்ன மாதிரி இருக்குன்னு சொல்றோம்.
பொரியல் வைப்பாங்க.
இப்போ இதுக்கு என்ன ஒரு பண்ணு,
இப்ப நீங்க வேலை செய்யுங்க முதலாவது.
சரி
ஒரு 1 kg 2 kg chicken எடுத்து வந்தால் 65 போட்டு சைடிஷாக வச்சு சாப்பிடலாம்.
செய்யலாம். பிரியாணி வேலையில் நடைபெற்று கொண்டிருக்கோம். ஆனால் இவர் செய்யலை, இவர் இடைக்கிடையில் இப்படி பிடிப்பார். எங்களை ப்ரோவும் மற்ற சுப்பு ப்ரோவும் தான் செய்து கொண்டிருக்கிறேன்.
நான் செய்யல, நான் இந்த வீடியோ சொல்றேன் செய்யல தான்.
என்ன ப்ரோ, இன்றைக்கு சரியான வெயில் என்ன?
வெயில் ப்ரோ.
2 நாள் ஒரே ஓட்டம், அதனால் களைச்சிட்டார். இப்போ என்னண்டு இலங்கை ஃபுல்லாக திரிய போகிறோம்.
இலங்கை ஃபுல்லாக
மட்டன் ப்ரோ, மட்டனை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அப்படியே போட்டு வேண்டியதான்.
ஓகே,
இது
Srilanka மட்டன் ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் ஊர் மட்டன் மாதிரி
ம்
அதான் நிறைய சொல்லியிருக்காங்க இந்தியாக்காரர் வந்து என்ன இலங்கை அதுவும் யாழ்ப்பாணம் மட்டன்லாம் தனி டேஸ்ட் உண்டு.
இல்லாமல். அது ஏன்னு தெரியல. ஆமாம், சொல்லுங்களா?
ஆ ஓ சொல்லிங்க வாங்க. என்ன உங்கள்கிட்ட சின்ன ஆடா மட்டன் வெள்ளா ரெடியா?
எங்கள் இதில் வந்து வெள்ளை ஆடுன்னு சொல்லுவாங்க.
பார்த்தீங்களா, போய் நான் ஒரு அலுவலாக போனால் போயிட்டு வர கேப்பில் பிரியாணி தயார்.
1 2 3. ஓகே.
போட்டோ எடுக்கிறானா வீடியோ எடுக்கிறானா?
நல்ல வாசம் தூக்குது சுப்பு, வேற லெவல்.
அண்ணா சாப்பிடுங்கண்ணா, வாங்க.
இல்லை வாசமே தூக்குதா?
வாங்க சாப்பிடுங்க.
ஆனால் இந்த
போட்டோ போட்டோ.
ப்ரோ
வெளியில் பார்க்க அந்த தூளுகள் இல்லாத மாதிரி தான் இருக்கு. ஆனால் சாப்பிட நல்லா இருக்கும் போல இருக்கு.
நீங்க வந்து பிந்தி ஈடுத்து நீங்க வாங்க, சாப்பிட போட்டோ எடுப்போம். சாப்பிட சரியா?
கடமைகள் எங்களை அழைக்கிறது.
வாங்க. ஆமா, என்ன செட் கேமரா ஸ்டைல்
ப்ரோ எனக்கு தான் போடுறாரா?
யார் வேணா சாப்பிடுங்க ப்ரோ.
மாமா கொடுங்க, மாமா கொடுங்க
ப்ரோ ப்ரோ
ரைத்தா வச்சு ரைத்தால கொஞ்சம் உப்பு அதிகமாக போட்டு வச்சு சாப்பிடுங்க. என்னங்க
ப்ரோ, புரோட்டா கொடுங்க சார்.
நீங்கள் சாப்பிடுங்க ப்ரோ, நீங்கள் தான் சாப்பிடணும்.
நீங்க சாப்பிடுங்க. நீங்க நான் சாப்பிட போறேன்.
வேறுங்க தட்டுலாம் எடுத்துட்டு வரேன்.
நான் பக்கத்துல மட்டும் ஐயா.
ப்ரோ வாங்க. நாங்கள் நீங்க என்ன சென்னை ஸ்டைலில் செய்தாலும் நாங்கள் யாழ்ப்பாண ஸ்டைலில்
டேய் பாத்தியா, உனக்கு நீயே போட்டு தின்ற.
எனக்கு அதான் போடணும்.
ப்ரோ எப்படி இருக்கு?
காலையில சாப்பிடலையே.
நான் செஞ்ச பிரியாணி நானே சொல்லக்கூடாது.
இல்லை, நான் கேட்குறேன், நீங்கள் இந்தியாவில் செய்ய வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது. இங்கே எப்படியும் இங்கே உள்ள சாமான், இங்கே உள்ள சாமான் ஒன்றும் எண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தினோம்.
இல்ல இங்க வந்துட்டு எங்களுக்கு ஏத்த மாதிரி.
என்ன
என்ன ப்ரோ?
ம் என்ன மசாலாலாம் அதிகமாக இல்லை.
எண்ணெய் மட்டும்தான் இங்கே உள்ள, மற்றது மரக்கறிகள்,
இந்தாங்க சாப்பிடுங்க வாங்க.
மரக்கறி, வெங்காயம், தக்காளி.
வெங்காயம் தக்காளி அதெல்லாம் இங்கே பயன்படுது.
ம் உப்பு மட்டும் போட்டுங்க.
வீடு எடுத்து தான் சாப்பிடலாம் நீங்க.
என்ன ப்ரோ
இல்லை
ப்ரோ லைட்டாக ரைத்தால உப்பு அதிகமாக போட்டு சாப்பிட்டுங்க.
ஒதுக்கிறீங்களே ப்ரோ.
ம்
மட்டன் பீஸை கொழுப்பு பீஸா
இங்கே கயன் கயன் வர வரங்க.
எல்லாம் எல்லாம் பண்ணிக்கிட்டு போயிட்டோம். மேலே வேணும்.
அப்போ இவ்வளோ பிரியாணி, அப்போ வன்னி விளக்
அவர் விசா போட்டோ எடுக்க போயிருந்தோம்.
இல்லை இல்லை வரையணும், இல்லை வரையணும், இல்லை வரையணும்.
ஆ
சரியா எடுங்க வாங்க. இருந்து சாப்பிடுவது வாங்க. அப்புறம் நீங்கள் வாங்க. அப்படி அசல் வாங்க அப்புறம் வாங்க, எல்லாம் வாங்க.
எலும்பு தர்றாரு. எலும்பு ஒன்று கடிச்சா தான் அந்த மாதிரி இருக்கும்.
எங்க ப்ரோ எலும்பில்லாத ஆட்டிறைச்சியா வேண்டி கொண்டு வந்திருக்கீங்க?
ம் கொஞ்சம் தொக்கையான ஆடு.
காணும் போய்
அது இருங்க இருங்க, எல்லாம் வாங்க, இருங்க அப்படி.
இப்போ பிரியாணி வந்துட்டு பாருங்க, வேறு லெவலாக இருக்குது. அதோட இந்த பீஸுகள் எல்லாம் வந்து நல்லா வந்திருக்கு. ஆடெல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது.
அது வேறு தான் நல்லா ஏன் தெரியுமே, ரெண்டு பக்குவப்படுத்தி செய்தது அவையல்.
யாரு?
இந்தா நிற்கிறேன்.
ஓ, இந்த இப்படி பிரியாணி பார்த்து பழகு நீ. இதில் வந்து என்னன்னு சொல்றது, இவை வந்து நாங்கள் வளமையாக போடுறதை விட எக்கச்சக்க சாமான் போட்டது. அந்த கற்பாசி, கடற்பாசி, அன்னாசி பூ,
ம் அதெல்லாம் மிஞ்சி இல்லை. ஆனால்
ம் மராத்தி முக்கு.
வேற என்ன ப்ரோ, லவங்கம் பட்டை, வேற
ம் அவ்வளோதான்.
மராட்டி முக்கு, ஏலக்காய்,
ஏலக்காய் ஏலக்காய் போடணும், ஏலக்காய் போடல. இல்லை.
எல்லாம் வந்து போட்டது நல்ல வாசமாக இருக்குது. அந்த இப்போ நாங்கள் என்ன இப்போ வந்து உரைப்பை கூட்டினா தான் டேஸ்ட் கூடுமாட்டு.
கருப்பெல்லாம் நீட்டாக ஒன்று இருக்கும்.
இதில் வந்து பெருசாக அந்த உரைப்பே இல்லை. இப்போ எங்களை நாக்கு வந்து உரைப்பு சாப்பிட்டு பழகினா உரைப்பு குறைவு, ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது. அதோட என்னன்னு சொல்கிறேன், இங்கே வாசனையும் வந்து சூப்பராக இருக்குது.
வாசனை வாசனை.
இங்கே செய்வினம் சென்னை பிரியாணி என்று அதை விட ஃபர்ஸ்ட் டைமாக இங்கே கிடைச்சதை வச்சு ஒன்று செய்தது. எண்ணெய் மட்டும்தான் இங்கே பாவிச்சேன், மிச்சம் எல்லாமே வந்து அங்கேருந்து கொண்டு வந்தேன். என்ன
ம்
எல்லாம் இந்தியா மசாலா
அரிசி கூட அங்கேருந்து கொண்டு வந்தது தான். அரிசியும் நல்லா நீட்டு நீட்டாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது.
ரஜ்ஜி மிஞ்ச ஒன்று
பஜ்ஜி மிஞ்ச வேண்டாம்.
செய்த ஆக்களுக்கு உதவி செய்தது இங்கே இருக்கிறாங்களா?
இல்லை இல்லை, அவர் சாப்பிட்ற மாதிரி தான். அவர் எவ்வளோ கட்டு கட்டுனாங்க. சுப்பு ப்ரோ, எப்படி உங்கள் ஊரில் செய்கிற மாதிரி இருக்கா?
ஏன் ப்ரோ? ஆ நல்லா இருக்கும் ப்ரோ. எங்கள் ஊர் ஸ்டைல் தான் ப்ரோ அது.
உங்கள் ஊர் ஸ்டைலில் இங்கே செய்தது அதே இதுக்கு வந்திருக்கு என்ன?
ஆமாம் ப்ரோ.
உங்களோட ஸ்டைல் ப்ரோ, எங்கட ஒரு தண்ணி
அதான் தண்ணி தான் டேஸ்ட் இருக்கு.
ஓ இது ரொம்ப அநியாயமா இல்லை?
சரி, வேறு லெவலாக இருக்கு. சாப்பிட்டு முடிப்போம். அங்கே என்ன கிடக்கு? சாப்பிட்டுட்டோம். ஆனால் கணக்கை வந்துட்டு அதனால் நண்பர்களுக்கும் கணக்கு பேருக்கும் கொஞ்சம் கொடுக்க போகிறோம். என்ன சங்கர்,
ஆ
நல்ல வாசமாக இருக்கு.
சரியில்லை தானே. அப்புறம் நாங்கள் பெற்ற அவங்க சந்தோஷம் அவங்கள சாப்பிடணும்.
ம் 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 சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால எல்லாமே சாப்பிட்டு முடிஞ்சது.
நல்லா இருக்கு நம்ம.
எல்லாருமே வயிறு முட்டை நிற்கிறோம். இதில் வேலை செய்து யாருன்னு வேலையை பார்த்தா தெரியும்.
உருட்ட போறாங்க நான் வர்றேன்.
தெரியும் பாருங்க, நாங்கெல்லாம் எதுவும்.
சரி, பிரியாணி வந்து வேறு லெவலாக இருந்தது. நன்றி, மிக்க நன்றி நீங்கள் வந்து செய்தது. ஆனால்
சரி நன்றி நன்றி நாங்கள் தேவை.
நீ பார்த்த நீ தானே. சரி, உண்ட வீடியோ பார்த்து செய்தா வருது பாப்போம். வேண்டாவது நாங்க என்ன செய்தாலும் வந்து வேல் செய்யற மாதிரி பிரியாணி வராது. ஏன்னா வந்து வேல் சாமான் போடணும், அந்த கடற்பாசி, அந்த அன்னாசி பூ, கற்பாசி, வேற வேற கணக்கு சாமான் போடணும்.
கல்பாசி அது இதுன்னு சொல்லி கண்ணா கொண்டு போட்டு வேணா.
அது போடைக்கே தண்டவாளில் ஒரு
இல்லை, நாங்களே இது கம்மி ப்ரோ. கல்யாணத்துக்கெல்லாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அது வந்துட்டு முந்திரி பாதாம் அதெல்லாம் சேர்ப்பாங்க, நிறையா சேர்ப்பாங்க.
அவருக்கு தேவைப்படா நீ பாதாம் எல்லாம்.
அதெல்லாம்
இவரை தந்து
அதனால நிறைய செய்வாங்க. அது ஒவ்வொரு பிரியாணினா வந்துட்டு கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்ற பிரியாணி தான்.
கல்யாண பிரியாணி அங்க கடை இருக்கு.
கல்யாண பிரியாணி இந்த பாய் வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்கும் பாருங்க, மேரேஜ் நடக்கும். அப்போ ஒரு பிரியாணி செஞ்சு ஒரு 5-6 பேர் மொத்தமாக சேர்ந்து ஒரு தட்டில் சாப்பிடுவாங்க.
ம்
அது டேஸ்ட் அளவுக்கு எதுவும் வராது.
சந்தானமும் கார்த்தியும் ஒரு படத்துல விடுவாங்க பாய் விட்டு பிரியாணி.
அந்த மாதிரி தான்.
அவர் பின்னால் நின்று கவுண்டர் போடுறார்.
முன்னுக்கு வந்து பிடிபட்டு வேற
ஆனா அந்த மாதிரி சாமான்கள் இங்கே தேடினா கிடைக்கலாம், ஆனா இல்ல, கூடுதலான
ம்
கஷ்டம், எடுக்கிற கஷ்டம்.
மக்கள் பாவிக்கிறதில்ல. வேல் அந்த செய்த முறை எல்லாமே வந்து வித்தியாசம். அந்த எண்ணெய்களையே தூளை போட்டு பிரட்டி அது சில குழம்பு வைக்க பாவிக்கிறோம்.
ம்
ஆனா நாங்க பிரியாணி செய்யாத அப்படி இல்லை. அந்த தயிரில் அந்த சிக்கனை இதை பீஃபை ஊற வைப்போம் மேடம் மத்தியானம்.
ம்
ஆனா வேலெல்லாம் அப்படி இல்லை. ஆனா நல்ல இதா நல்லா வந்திருக்கு.
வித்தியாசம் அந்த டேஸ்ட்.
உரைப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருந்தா, ஆனால் வித்தியாசமாக இருக்குது. மற்றது இங்கே கடை இருக்குது ப்ரோ, சென்னை பிரியாணின்னு கடை இருக்குது.
ம்
ஆனால் அதில் கணக்க வெள்ளை ரைஸ் இருக்கும். உங்களோட வந்து நல்லா இருந்தது
இந்த
ம்
சாப்பிடக்கூடிய.
எண்ணெய்க்கு கலர் தூள் போட்டுக்கணுமே, அதான் அந்த கலரு.
காரத்தூள் மட்டும் தான் போட்டோம், வேற கலர் போட்டு கலக்கல அதில்.
வேறு லெவலாக இருக்குது. சந்தோஷம் எங்களுக்காக இந்த நேரத்தை ஒதுக்கி செய்ததுக்கு. வீடியோ எடுக்க வந்து அவைகளுக்காண்டி, ஆனால் இந்த நாள் ஃபுல்லாகவே பிரியாணிக்காண்டி போயிட்டு நாளைக்கு நாளான்னைக்கு வந்து அவையில் அடுத்த பிரதேசங்களுக்கு போக வேண்டியிருக்கு. பார்ப்போம். நன்றி.
கண்டிப்பாக ஓகேண்ணா.
இதோட முடிக்கிறோம். இப்போ இதுக்கு அடுத்ததான் இன்னொரு இடத்துக்கு அப்படியே போக போகிறோம்.
போகும்போது அடுத்த வேலைகளை முடிச்சு போட்டு போகிறோம்.
ஆனால் இவர் போயிடுவேன்.
ஓ, நான் இப்போ எனக்கு குடும்பக்காரன் தானே, குடும்பக்காரங்களா சரி.
அங்க வா, வந்திருந்தா போ.
தப்பிக்கிறதுக்கு மட்டும் குடும்பக்காரங்க இருக்கு.
அதான் அதான் இதுக்கு மட்டும் கொடுப்பாங்க.
இந்த கசன் ப்ரோ கேளுங்க நீங்க. இங்கே வாங்க ப்ரோ.